Hey lovelies, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்னோட ஆயுத பூஜை செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் டிஸ்னி பற்றி எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவன் எங்கேயும் போல எங்களோட தான் இருக்கான். ஸோ அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தனால அந்த லாஸ்ட் வீடியோவில் அவனை காட்ட முடியல. மார்னிங் எந்திரிச்சதுமே கிளைமேட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பால்கனியில் ஒரு வியூ பார்க்க வந்துட்டான். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆயுத பூஜை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மினிமலாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மார்னிங் எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஒர்க்காக என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷ் பண்ணி வச்சு துணியெல்லாம் கொஞ்சம் மடிக்காமல் வச்சுருந்தேன். இப்போல்லாம் வந்து துணியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த ரூமில் கொண்டு வந்து வச்சிடுறது பூபு வந்ததுக்கப்புறம். அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக எல்லாத்தையும் நீட்டாக மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
தீபாவளிக்கு
தீபாவளிக்கு வந்த பார்சல், அதுக்கப்புறம் டிஸ்னியோட ரூம் எல்லாமே இந்த ரூம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க இடமில்லாமல் எடுத்து வச்சுட்டு குக்கா காட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
என்ன வாட்டர் வாஷா? நான் பூஜைன்னு நினைச்சேன். ஈவினிங் தான் பூஜை போடுவீங்களா?
ரொம்ப கலைஞ்சிருக்க ரூமை நீட்டாக எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும் பாருங்க. ஐயோ அப்பா, செம்மையான ஃபீல் அது. அதுக்கப்புறம் அடுத்து சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படியே.
துணி காய போட போறேன். இங்க பாரு, துணி மடிச்சு வச்சிருக்கேன். முதல்ல எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்கிற மாதிரி பீரோல வை.
ஆயுத பூஜை தீபாவளிலாம் வந்துருச்சுன்னா முன்னாடிலாம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்து வேலைய ஆரம்பிச்சிருவேன். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமலாக டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிறது. அதுக்குள்ளே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தேங்காய் சட்னி இட்லி ரெடி பண்ணிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூபுவோட துணியெல்லாம் நான் வந்து காய போட இந்த பால்கனிக்கு வந்துட்டேன். ஸோ இவனோட துணி காய வைக்கிறதுக்கு மட்டுமே இந்த ஒரு ட்ரையிங் ஸ்டாண்ட் மாதிரி நான் வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி ஒரு செப்பரேட்டான ரேக் வாங்கிட்டேன். இதனோட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப பெரிய பெட்ஷீட்ஸ் எல்லாம் காய வைக்க முடியாது. நம்மளோட குர்த்தி ஏதாவது ஷர்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட இதில் வந்து நம்ம காய வைக்கலாம். பூபுவோட ட்ரெஸ்லேயுமே பிப்ஸு, அதுக்கப்புறம் வாஷ் கிளாத்ஸு இதெல்லாம் வந்து இந்த ஹேங்கரில் வந்து நான் ஹேங் பண்ணிடுவேன். அது ஈஸியாக இருக்கும். அதுக்குள்ளே வைப் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. கீழே எல்லாருமே பூஜை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு நானும் அப்படியே குளிச்சுட்டு வந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். குர்த்தி போடுறது தான் பிளானு. ஃபஸ்ட்டே குர்த்தி போட்டோம் அப்படின்னா ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நைட் வேர் போட்டுட்டு அப்படியே நான் கிளம்பிட்டு இருந்தேன். கிளம்புனதுக்கப்புறமா ஹாலில் வந்துட்டு பூஜை பண்ணுறதுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். நான் கிளம்பும் போது தம்பியை கொண்டு வந்து இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய் மாதிரி போட்டு அதில் ஒரு பெட்ஷீட் போட்டு அவனை கீழே வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பூபு வந்ததுலேருந்தே மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் விட்டு அதிகமாக வெளியே வரதே இல்லை. அப்படி இருந்தானா அதுலேயே பழகிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதனால் எல்லா பக்கமும் அவனை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றதுக்காக ஹாலில் வந்து இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிவிட்டு தம்பி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு கீழே.
அம்மா சாமி கும்பிட்ற, நீ எப்படியா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
தம்பி அப்படியே ஃபீட் பண்ணி முடிச்சதுனால கொஞ்ச நேரத்துக்கு அவன் அமைதியாக இருப்பான். அதுக்குள்ளே குட்டி குட்டி ஒர்க்கெல்லாம் டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சாமி கும்பிடலாமா சாமி? ஷபிடு பூஜா அப்பா வந்து எடுத்து சொல்லலாம், இங்க வச்சிடலாம். அப்பா வந்தோடனே இன்னைக்கு ஒரு நாள் கழட்டிட்டு நாளைக்கு போட்டுக்கலாம். பெருமாள் இருக்காங்க, கர்ப்பரக்ஷாம்பிகை இருக்காங்க, அப்புறம் நம்மளோட டிஸ்னியோட காட் காலபைரவர் இருக்காங்க, அதுக்கப்புறம் ராதா கிருஷ்ணா இருக்காங்க, குபேரா இருக்காங்க. அம்மா உன்னை எப்படி கூப்பிடுவேன்? குட்டி குபேரான்னு கூப்பிடுவேன்ல, குட்டி குபேரான்னு கூப்பிடுவேன்ல, குட்டி குபேரா, உண்மையான குபேரா இங்க இருக்காங்க.
நான் என்னென்ன பண்ணுறேனோ எப்போவுமே பூபுட்டு பேசிகிட்டே அப்படியே வேலை செஞ்சுட்ருப்பேன். அதனால் என்னென்ன சாமி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு என்னன்னா ஆயுத பூஜை. இன்னைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ற திங்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ற டே. அம்மு ட்ரெஸ் மாத்திக்கலாமா? புது ட்ரெஸ் மாத்திக்கலாமா? உங்க அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போட்டுக்கலாமா? ஆ, ஷர்மி அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு இது. இந்த டிஷர்ட் யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல. மாத்திக்கலாமா? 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 அச்சு அச்சு.
அண்ட் மார்னிங் குளிக்கிறது இல்லாமல் ஈவினிங் எப்போவுமே வந்து அவனுக்கு வாஷ் மாதிரி பண்ணி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிடுவேன்.
சிங்கா சிங்கம்மா சிங்கி. என்ன என்ன உங்களுக்கு பாயசம் குடிக்கிறியா? பாயசம் குடிக்கிறியா? வடை சாப்பிட்றியா? வடை வருது வேணுமா? You want vada? You want vada? சக்கரை பொங்கல் இருக்கு, வடை இருக்கு, பாயசம் இருக்கே. அம்மா சாப்பிட்டு உனக்கு தரேன்.
பூபுவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படையல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த தடவை அதிகமாக எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் சாமிக்கு மட்டும் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிடலாம் படையல் போட.
சிங்கிக்கு பால் வேணுமாமா
பொங்கல், வடை, சுண்டல், பொரி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு.
அதுக்கு. ம் என்னது?
அதிகமாக ஹாலுக்கு வராதனால இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ நேரம் இவன் ஹாலில் இருக்கிறது. அதுக்குள்ளே ஒரு அப்படியே க்ரையிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு அவனுக்கு கொஞ்சம் ஃபீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு வேலை பார்த்துட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. எங்களுக்கே ரொம்ப புதுசாக அட் the same time ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஸோ அவனுக்கு ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா குர்த்தி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்த்தி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து லாஸ்ட் வீடியோவில் கூட நான் வந்து காமிச்சிருப்பேன். லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 4 பேரும் கிளம்பி அப்படியே வந்தாச்சு. இதுதான் படையலுக்கு எடுத்து வச்சுருந்தது. ஸோ என்னோடய ட்ரைபாட், அவரோட லேப்டாப் அதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சாச்சு. சாமி கும்பிடவும் வந்தாச்சு.
பிரணவ் இங்க பாரு, பூஜை பாரு, பூஜை பண்றாங்க பாரு, அப்பா பாரு. இங்க பாரு சாமி, தங்கம்.
நீ வச்சுக்கிட்டியா?
வச்சுட்டேன், மூடி வச்சு.
மொண்டாங்க வா.
எந்திரி, உட்கார்.
ஓடுவேன்.
தீபாராதனை கொடுங்க வந்து அவனுக்கு.
சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கீழே காருக்கு வந்து பூஜை போட அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். நான் வந்து தம்பி கையில் வச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே இவர் டக்கு டக்குன்னு எல்லா ஒர்க்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எல்லா வண்டியும் திருப்பி நிறுத்துறதுக்கு கூட நேரம் இல்லை. டக்குன்னு எங்கே கொசு கடிச்சிருமோ, அவன் அழுதுருவானோன்னு 1008 யோசனை போயிட்டே இருந்துச்சு. அதனால் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வண்டியை அங்கங்கே நிறுத்தினவனுமே எல்லா வண்டிக்கும் பூஜையை போட்டுட்டு அப்படியே மேலே கிளம்பிட்டோம்.
போன பூஜை கரெக்டா வந்தேன், இந்த பூஜைக்கு பூபுவோட வந்துட்டேன். பூபுவை கூட்டிட்டு வந்தா இவ வந்து 1 இயர் ஆயிடுச்சு.
கூட்டிகிட்டு வந்திருக்கான்.
லாஸ்ட் இயர் ஆயுத பூஜைக்கு தான் டைகர் டெலிவரி எடுத்தோம். அவன் வந்து 1 இயர் ஆச்சு. பூபு அப்போ வந்து நான் கன்சீவாக இருந்தேன். ஸோ அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
தங்கம் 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 அம்மு, சரி வா போலாம்.
மேலே வந்து மில்க் கொஞ்சம் பம்ப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதத்தை எடுத்துகிட்டு நான் கீழே போயிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா நீ தாண்டியா டான்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க அப்பார்ட்மெண்ட்டில். சரி நம்மளும் போயிட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக மைண்டை வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு கீழே வரலாம் அப்படின்னு வந்தேன். வந்ததுக்கப்புறம் எல்லோரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு தான் டான்ஸ் ஆடினா பக்கத்தில் நிற்க மாட்டோமே. நானும் கூட சேர்ந்து அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட ஆடிட்டு இருந்தோம். தாண்டியா நைட் அப்படிங்கிறதுனால ஒன்லி ஹிந்தி சாங்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு ஒன்றும் புரியல. அதனால் நாம் எப்பவும் போல் டிஆர் ஸ்டெப்பு, நம்ம வந்து காமெடி ஸ்டெப்ஸு அதெல்லாம் போட்டுட்டு நைட்டை நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
டான்ஸ் ஆடவும் முடியல, ஆடாமல் இருக்கவும் முடியல. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டெப் போட்டு ஜாலியாக அந்த நைட் எங்களுக்கு சூப்பராக போச்சு. ஸோ அவ்வளோதான், எங்களோட செலிப்ரேஷனும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி Outlooks by Nivi channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.